என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
பிப்ரவரி இரண்டாம் நாள். இன்றைய தியானத்தின் தலைப்பு விருத்த சேதனம், பாகம் இரண்டு. வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி ரோமர் நான்காவது அதிகாரம் முதல் பனிரெண்டு வசனங்கள். புறஜாதியார் அனைவரும் விருத்த சேதனம் இல்லாதவர்கள். ஆனாலும் இஸ்ரவேல் வம்சத்தார் அனைவரும் இருதயத்திலே விருத்த சேதனம் இல்லாதவர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எரேமியா ஒன்பதாவது அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனம். விருத்த சேதனம். மேலே கண்ட வசனத்தை உணர்ந்து வாசிப்போமானால் இஸ்ரவேல் மக்கள் யாவரும் மாம்சத்திலே நுனித்தோலிலே விருத்த சேதனம் பண்ணிக்கொண்டவர்கள். ஆனால் கர்த்தரோ இருதயத்திலே விருத்த சேதனம் வேண்டும் என்கிறார் என்பது புரியும். இதையே ஸ்தேவானும் வணங்கா கழுத்துள்ளவர்களே, இருதயத்திலும் செவிகளிலும் விருத்த சேதனம் பெறாதவர்களே, உங்கள் பிதாக்களைப் போல நீங்களும் பரிசுத்த ஆவிக்கு எப்பொழுதும் எதிர்த்து நிற்கிறீர்கள் என்கிறார். அப்போஸ்தலர் ஏழாவது அதிகாரம் ஐம்பத்தி ஓராம் வசனம். விருத்த சேதனம் என்பது இருதயத்தில் தேவைப்படுகிற ஒன்று என்பதை புரிந்து கொள்கிறோம். இந்த விருத்த சேதனத்திற்கு அடையாளமாகத்தான் ஆபிரகாம் காலத்தில் மாம்சத்தில் பண்ணிக்கொள்ளுமாறு ஆண்டவர் கூறினார். இஸ்ரவேலர் அனைவரும் விருத்த சேதனத்தை முக்கியமானதாகவும் தங்கள் இனத்திற்குரிய பெருமையாகவும் கருதி செய்து வந்தனர். இயேசுவுக்கும் விருத்த சேதனம் செய்திருப்பார்கள். பவுலும் கூட தன் பழம் பெருமைகளை பட்டியலிடும்போது முதலாவதாக நான் எட்டாம் நாளில் விருத்த சேதனம் அடைந்தவன் என்று கூறியிருக்கிறார். பிலிப்பியர் மூன்றாவது அதிகாரம் ஐந்தாம் வசனம். ஆனால் இஸ்ரவேலன் அல்லாத நூற்றுக்கதிபதியான கொர்னேலியுக்கும் அவனை சேர்ந்தவர்களுக்கும் பரிசுத்த ஆவி அருளப்பட்டது. பேதுரு அடிகளார் விருத்த சேதனம் இல்லாத மனுஷரிடத்தில் நீர் போய் அவர்களோடே போஜனம் பண்ணினீர் என்று குற்றம் சாட்டப்பட்டார். அப்போஸ்தலர் பதினோராவது அதிகாரம் மூன்றாம் வசனம்.
மேலும் யூதேயாவிலிருந்து வந்த சிலர் விருத்த சேதனம் அடையாவிட்டால் ரட்சிக்கப்பட மாட்டீர்கள் என்று போதித்தார்கள். அதனால் மிகுந்த வாக்குவாதமும் தர்க்கமும் ஏற்பட்டது. எருசலேமில் அப்போஸ்தலர்களும் மூப்பர்களும் கூடி இதை குறித்து ஆலோசனை செய்து ஒரு முடிவுக்கு வந்தனர். அப்போஸ்தலனாகிய பேதுரு நம்முடைய பிதாக்களாலும் நம்மாலும் சுமக்க கூடாதிருந்த நுகத்தடியை, அதாவது விருத்த சேதனம் போன்ற வெளிப்படையான சடங்குகளை புதிய விசுவாசிகள் மீது சுமத்த வேண்டாம் என்று சொல்ல பிரச்சனை ஒரு முடிவுக்கு வந்தது. இருந்தாலும் அவ்வப்போது இதை குறித்த கருத்து வேறுபாடுகள் எழுந்தன என்று கலாத்தியர் இரண்டாம் அதிகாரம் கூறுகிறது. இந்த நிலையில் பவுலடிகளார் ரோமர் நான்காம் அதிகாரத்தில் கொடுத்துள்ள விளக்கம் நமக்கு நல்ல தெளிவை தருகிறது. ஆபிரகாம் விருத்த சேதனம் பண்ணி கொள்ளாத போதே அவருக்கு விசுவாசம் நீதியாக எண்ணப்பட்டது. ஆதியாகமம் பதினைந்தாம் அதிகாரம் ஆறாம் வசனம். விருத்த சேதனம் இல்லாதிருந்த காலத்தில் ஆபிரகாம் விசுவாசத்தினால் அடைந்த நீதிக்கு முத்திரையாக விருத்த சேதனம் என்னும் அடையாளத்தை பெற்றார். நாமும் ஆபிரகாமை போல அவர் நடந்த விசுவாச அடிச்சுவடுகளில் நடப்போம். அந்த விசுவாசத்தால் நீதிமான்களாகி ஆபிரகாமை தகப்பனாக கொள்வோம். விசுவாசத்தோடு ஒப்பிடுகையில் விருத்த சேதனமும் ஒன்றுமில்லை, விருத்த சேதனம் இல்லாமையும் ஒன்றுமில்லை. விசுவாசத்தோடு ஒப்பிடுகையில் விருத்த சேதனமும் ஒன்றுமில்லை, விருத்த சேதனம் இல்லாமையும் ஒன்றுமில்லை. ஜெபம். தேவனே, உம்முடைய நீதியை நான் விசுவாசத்தால் பெற அருள் புரியும். என்னை நீதிமானாக்கும். ஆமேன்.